மால்யவான். அதனால் வால்மீகியே எழுதுறார், அவன் மால்யவான் சொல்லக்கூடிய வார்த்தையை, விஷ்ணும் மன்யாமகே தேவம் மானுஷம் தேகமாஸ்திதம். விஷ்ணு மன்யாமகே, நான் விஷ்ணுவாக நினைக்கிறேன், அவன் பரமாத்மா தான் இங்கே ராமாபிரானாக அவதாரம் எடுத்திருக்கான். இல்லைன்னா மனுஷன் பண்ணக்கூடிய காரியம் இல்லை சமுத்திரத்தில் அணை கட்டுறது. சமுத்திரத்தில் அணை கட்டி வந்திருக்கான்னா தெய்வ காரியம் அது, சாமானிய மனுஷ எத்தனத்தினால முடியாது அது. அதனால் தாண்டி வந்திருக்கான், அதனால் நீ எல்லாம் புரிஞ்சுக்கோ, அசீதையை நீ கொடுத்துடு அப்படிங்கிறார். அவர் வந்து மால்யவான் வந்து வயோவிருத்தர், வயசுலேயும் பெரியவர், ஞான ஞானமுடையவரா, ஞானத்திலையும் ஞான விருத்தர், அனுபவ விருத்தர், அனுபவத்திலையும் எத்தனையோ பேரை பார்த்துருக்கார். அவர் சொல்றார், ராவணா நான் சொல்றதை நீ கேளு, நீ சௌரியமாக இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றார். ஒன்றும் பெசாமையே இருக்கான். அருணாச்சல கவிராயரும் சொல்கிறார் இந்த இடத்துல, ராவணன் இடத்துல மால்யவான் எப்படி சொல்றான்னு, கேளடா ராவணனே நான் சொன்ன புத்திமதி, கேளடா ராவணனே, கேளடா ராவணனே நான் சொன்ன புத்திமதி, கேளடா கண்மணியே. கண்மணியே பாசம் வேற வச்சிருக்கானா ராவணன் இடத்துல மால்யவானுக்கு. பேரண்ட்டை பாசம் விடுமா? தப்பு பண்ணாலும் தப்பு பண்ணாலும் நம்ம புள்ள, தப்பு பண்ணாலும் நம்ம பேரன் இல்லையா? ஒரு தாய்க்கு நாலு பிள்ளை இருந்தா ஒரு பிள்ளை வந்து கலெக்டராக இருக்கான், ஒரு பிள்ளை வந்து ஆடிட்டராக இருக்கான், ஒரு பிள்ளை வந்து டாக்டராக இருக்கான், இன்னொரு பிள்ளை அப்படின்னா இன்னொரு பிள்ளை வந்து குடிகாரனாக இருக்கான்னாலும் அவன் அவன் பிள்ளை தான் சொல்லுவாளாம் அவன் தாய். அவனும் என் பிள்ளை தான், அவனை திருத்தணும்னு முயற்சி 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 பண்ணிட்டு இருக்கேன், பெருமாள் தான் அனுகிரகம் பண்ணணும்பாளாம். அப்போ கூட தன் பிள்ளை இல்லைன்னு சொல்ல மாட்டாளாம் அவன் தப்பு வழி போனால் கூட. அதே மாதிரி மால்யவானுக்கு பேரன் பாசம். என்னுடையதான ராவணா கண்மணியே நான் சொல்றத கேளுப்பா. நாளை தெரியுமடா மாலியவான் பேச்சு, நாளை தெரியுமடா மாலியவான் பேச்சு, ராமன் பேர் சொல்லவே எடுக்குதே பெருமூச்சு, ராமன் பேர் சொல்லவே எடுக்குதே பெருமூச்சு, கேளடா ராவணனே நான் சொன்ன புத்திமதி, கேளடா கண்மணியே.
நாளை தெரியுமடாப்பா, நாளைக்கு நான் சொன்னேன்னு நினச்சி பார்ப்ப, நீ நீ கேட்க மாட்டேங்கிற நான் சொல்கிறத, நாளைக்கு தெரியும் மால்யவான் சொன்னானேன்னு நினச்சி பார்ப்ப, அப்போ தான் உனக்கு தெரியும். ராமன்னு சொல்லும் பொழுதே உனக்கு மூச்சு வாங்குறதே, பெருமூச்சு வாங்குறதே. அப்போ நீ நேர போய் நின்று உனக்கு யுத்தம் பண்ண முடியுமா? யோஜனை பண்ணிக்கோ. முற்றிலும் தானே அந்த ராமாவதாரம் தன்னை மூவரும் ஒரு உருவாய் எடுத்தான் என்றாரே. முற்றிலும் தானே அந்த ராமாவதாரம் தன்னை மூவரும் ஓருருவாய் எடுத்தான் என்றாரே. முற்றிலும் தானே அந்த. அப்பா ராமாவதாரம் வந்து எப்படின்னு உனக்கு உனக்கு தெரியாதா? மூன்று பேர் சேர்ந்து பண்ண அவதாரம், மூவரும் ஓருருவாய் எடுத்த அவதாரம்னு சொல்றாளே, உனக்கு தெரியாதா? உனக்கு புரியலையா? உனக்கு இல்லை புரிஞ்சுதான் பண்றியா? சற்றும் அறிந்தீலேயோ தேவரெல்லாம் குரங்காய், சற்றும் அறிந்தீலேயோ தேவரெல்லாம் குரங்காய் சதமந்தார் என்றாரி பார்க்கே கேளடா ராவணனே. அப்பா சற்றும் உனக்கு தெரியாதா? தேவர்களே குரங்கா வந்திருக்காப்பா. முதலே சொல்றார் இல்லையா கம்பன், வானுளோர் அனைவரும் வானரங்களாய் காணிலும் வரையிலும் கடிதடத்தினும் சேனையினோடு சென்று அவதரித்திடுமின் என ஆனன மலர்ந்தனன் அருளின் நாழியான். பெருமாளே சொல்றாராம், வானுளோர் அனைவரும் கம்பநாட்டாழ்வான் அனுபவிக்கிறார். அவள்லாமே எல்லாரும் பெருமாளே மனுஷனா அவ அவதரிக்கிற பட்சத்துல நீங்கள்லாம் தேவர்களா இருக்கீங்களே, நீங்கள்லாம் குரங்கா போங்கோ, தப்பு கிடையாது, கைங்கரியம் பண்ணுங்கோ. அதனால வானுள்ளோர் அனைவரும் வானரங்களாய் காணிலும் வரையிலும் கடிதடத்திலும் சேனையினோடு சென்று அவதரித்திடுமின் என ஆனன மலர்ந்தனன் அருளின் நாடியான் அப்படிங்கிற. அதெல்லாம் உனக்கு தெரியாதா? சற்றும் அறிந்தீலையோ தேவரெல்லாம் குரங்காய் சதமந்தார் என்றாரே இப்பார்க்கே கேளட ராவணனே. நூறு விஷயம் தெரிஞ்சுக்கோ ராவணா. ஒன்றி வெள்ளம் வரும் முன் அணை கோழி கொள்ள வேணும், ஒன்றி வெள்ளம் வரும் முன் அணை கோழி கொள்ள வேணும், பித்து பிடித்தார் போலே பிடித்ததை பிடியாதே. வெள்ளம் வரத்துக்கு முன்னாடி அணை போடணும்னு சொல்லுவா, அது தெரிஞ்சுக்கோ, உனக்கு தெரியாது இல்லை, இல்லாட்டா அழிஞ்சு போயிடும். அதனால வெள்ளம் வரத்துக்கு முன்னாடி அணை போடணும். ஆனால் இப்போ வெள்ளம் வந்துடுத்து, ராமன்கிறதான வெள்ளம் கரதடந்து வந்துடுத்து, நீ ஏதோ தப்பு பண்ணிட்ட, அதனால நீ அழிஞ்சு போகிறதுக்கு முன்னாடி உன்னை நீ காப்பாற்றிக்கோ. ஊரில் கிட்டி வந்தாரே செய்வதுண்டோ இனிமேல். ஒற்றி வெள்ளம் வரும் முன் அணை கோழி கொள்ள வேணும். ஒற்றி வெள்ளம் வரும் முன் அணை கோழி கொள்ள வேணும். பித்து ஊரில் கிட்டி வந்தாரே, கிட்டக்க வந்துட்டார். அதனால இனிமே நீ ஒன்றும் பிழைக்க முடியாது. செய்வதுண்டோ இனிமேல் பித்து பிடித்தார் போலே பிடித்ததை பிடியாதே. பித்து பிடித்தார் போலே பிடித்ததை பிடியாதே. பேதை சீதையை வீடு பிழைப்பது மெய்யானால். பேதை சீதையை வீடு பிழைப்பது மெய்யானால் கேளடா ராவணனே. அப்பா, ஆபத்து வந்துருத்துன்னு தெரிஞ்சுக்காம பித்து பிடிச்ச மாதிரி பேசின்னு இருக்காத. பித்து பிடித்தார் போல் பேசினே திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்காத. சீத்தை சீத்தை நம்ம எப்படி நம்ம யுத்தம் பண்ணலாம், எப்படி ராமனை வதம் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்காத. உன்னோடது எதுவும் செல்லுபடி ஆகாது. அதனால சீதையை கொடுத்துடு. சீதையை கொடுத்துட்டீன்னா நீ பிழைப்பது மெய், உண்மை, நீ பிழைச்சுடுவ, இதுதான் சத்தியம். கேளடா ராவணனே அப்படின்னு மால்யவான் வந்து உபதேசம் பண்றார். எந்த உபதேசத்தையும் கேட்காம ராவணன் மாறாம அப்படியே இருந்துட்டு இருக்கான். மேற்கொண்டு அடுத்த வாரம் அனுபவிப்போம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே.